வெளியாகிறது DMK files 3. Annamalai அதிரடி அறிவிப்பு. உருளப்போகும் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய தலைகள். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நாகப்பட்டினம் போகின்ற வழியில இன்னும் 2 விஷயத்துக்காக களமிறங்கியிருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். DMK files 3 தவிர வேற என்ன 2 விஷயத்துக்காக களம் இறங்கியிருக்கின்றார் என்று சேர்த்தே பார்க்க போறோங்க. DMK files 3 தொடர்பாக என்ன கருத்தை அண்ணாமலை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
நான் ஃபைல்ஸ் 1 விட்டுருக்கோம், ஃபைல்ஸ் 2 விட்டுருக்கோம், ஃபைல்ஸ் 3 எலெக்ஷன் வரட்டுங்கன்னா அடுத்தது பெரிய லெவலில் கம்பைல் பண்ணியிருக்கோம். ஃபைல்ஸ் 3 கொஞ்சம் கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்தி கவர் பண்ணலான்னு இருக்கோங்கண்ணா. ஏன்னா கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுங்கன்னா, எனக்கு தமிழ்நாட்டில் வர்ற பல டெண்டர் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அதனால கூட்டணி கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த டெண்டர்லாம் யார் யாருக்கு போயிருக்குன்னு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குங்கன்னா, தமிழ்நாட்டில் திமுக வந்த பிறகு இந்த 3 ஆண்டு கால டெண்டரை முழுமையாக அனலைஸ் பண்றோங்கண்ணா. கம்ப்ளீட்டா எவ்ரி சிங்கிள் டெண்டர் இஷ்யூ, அது யாருக்கு போயிருக்கு, எந்த கம்பெனி தமிழ்நாட்டில் எடுத்திருக்காங்க, அவர்களுக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கும் என்ன சொந்தம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா தான் இருக்கிறாங்க. அதையெல்லாம் 2025 ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போறோம். அதுதான் டிஎம்கே 1 விட DMK 2 ஃபைல்ஸை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிடும், இவ்வளவு கோடி டெண்டரை கடைசியா உள்ளூர் அமைச்சரனுடைய மச்சானுக்கு தான் போகும். அதை பார்த்தா நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய 500 ரூபாய் பணம் எங்கிருந்து வருதுங்க.
இதை பார்த்த பிறகு நண்பர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஏற்கனவே DMK files 1 release ஆச்சு, ரெண்டாவது DMK files 2 release ஆச்சு. ஆனால் அது ரெண்டிலும் திமுகவுக்கு என்ன பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாங்க. அதை தொடர்ந்து இப்போ 2025 தொடக்கத்தில் DMK files 3 வெளியாகும்னு சொல்றாரு. முதல் ரெண்டுக்கே ஒன்றும் இல்லை, மூன்றாவதுக்கு என்னத்துக்கு தேவையில்லாமல் ஒரு பரபரப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒன்றுமே நடக்கலைங்களா? DMK files 1 வெளியிட்ட பிறகு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் DMK files 1 எதற்காக, திமுகவில் இருக்கக்கூடியவர்களுடைய சொத்து மதிப்பு எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறது, அந்த சொத்து என்ன வேலை செஞ்சு சம்பாதித்தாங்க. ஸோ மக்களை சுரண்டித்தான் இவர்கள் இவ்வளோ பணத்தை சேர்த்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு அமைச்சர்கள், ஒவ்வொரு எம்பிக்கள், ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்கள், முதல்வர் குடும்பம் வரைக்கும் எந்த அளவுக்கு தமிழகத்தை கொள்ளடிச்சிருக்காங்க, சுரண்டி இருக்காங்க பாருங்க அப்படின்னு DMK files வந்து டிஎம்கேல இருக்கக்கூடிய சொத்து பட்டியலை வெளியிட்டார். ஆனால் DMK files 1 வெளியான பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுக்கப்பட்டது. எப்பொழுதுமே சரி, திமுகவினுடைய ஏடிஎம்கள் யாரு அப்படின்றத பாஜக தெரிந்தே வைத்திருக்கும். அந்த ஏடிஎம்கள் தான் திமுகவை இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்குது அப்படின்றதும் உங்களை எல்லாருக்குமே தெரியும். திமுகவை கொள்கை சார்ந்து அதிகமான பேர் ஆதரிக்கின்றார்களா, இல்லை திறமையான நிர்வாகம், அற்புதமான ஆட்சி, மக்களுக்கு பஞ்சமே கிடையாது, வருத்தமே கிடையாது, சட்டம் ஒழுங்கெல்லாம் சிறப்பாக இருக்கிறது, ஊழலே இல்லை, அதனால் திமுகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓட்டு போடுறாங்களா? திமுக ஆட்சியில் ஜனநாயகம் சூப்பராக இருக்கும், வாரிசு அரசியலே இருக்காது. வாரிசு அரசியல் என்கின்ற பொழுது தலைமை குடும்பம் மட்டும் இல்லாமல் மாவட்டந்தோறும் வாரிசு அரசியலும் இருக்காது, குடும்ப ஆட்சியும் இருக்காது. ஜனநாயக பூர்வமாக கட்சியில் உழைக்கிறவங்களுக்கு தான் இடம் அப்படின்னு வந்து ஜனநாயகத்தை பரவலாக்கி இருக்கக்கூடிய கட்சி திமுக என்று சொல்லிட்டு ஓட்டு போடுறாங்களா? இல்லை திமுக இருக்கிறவங்க அடாவடி அடிக்கலையா? காவல்துறையை தாக்கிவிட்டு பெண் காவலருடைய இடுப்பை கிள்ளிட்டு பிரியாணி அண்டாவுக்காக அடிதடி நிகழ்த்தி விட்டு பியூட்டி பார்லர் இருந்து பல இடத்திலும் ரகலை செய்யலையா? பொதுமக்களுக்கும் அச்சம் தருகின்ற விதமாகவும் திமுக நடந்து கொள்கிறது. அற்புதமான ஆட்சியும் கிடையாது. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவங்களே வந்துகிட்டு இருக்கின்ற இந்த ஆட்சிக்கு மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? ஒன்னே ஒன்று தான், கடைசி நேர கவனிப்பு. மற்ற கட்சி 500 ரூபா கொடுத்தா இவங்க 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ திமுக எப்போதும் ஜெயிப்பது பணத்தால் தான். ஸோ அதனால் திமுகவுடைய ஏடிஎம்கள் யாரையா, அவங்கள பார்த்து அடியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம DMK ஃபைல்ஸ் 1 அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட பிறகு நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவர்கள், அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் மற்றும் நிறைய பேர் வீடெல்லாம் வந்து ரைடு விடப்பட்டது என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் DMK ஃபைல்ஸ் 1 வெளியான பிறகு ஒரு நடவடிக்கையும் இல்லையே அப்படின்னு உங்களால் சொல்ல முடியாது. பிறகு DMK ஃபைல்ஸ் 2 அது எது தொடர்பானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது பொது வெளியில் விடலை, நம்ம ஆளுநர்கிட்ட கொடுத்தாரு அண்ணாமலை அவர்கள். அப்படி ஆளுநர்கிட்ட கொடுக்கின்ற பொழுது சில விஷயங்களை வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியே சொன்னார். DMK ஃபைல்ஸ் எது தொடர்பானது தெரியுமா? திமுகவினர் சொத்து சேர்த்துருக்கிறாங்க, அந்த சொத்தெல்லாம் எங்கே வச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை திமுகவினருக்கு எங்கேருந்து பணம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமான தரவுகளையும் திரட்டி நம்ம ஆளுநர்கிட்ட 2 இரும்பு பெட்டி அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு நம்ம அண்ணாமலை அவர்கள். ஏன்னா திமுகவினருடைய சொத்தையும் பினாமிகளுடைய சொத்தையும் அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க என்ற விஷயத்தையும் ஆளுநர்கிட்ட கொடுத்தார். இப்போ ஏதாவது நடவடிக்கை பாய்ந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, நல்லாவே நடவடிக்கை பாய்ந்ததுங்க. ஆனால் DMK ஃபைல்ஸ் 2வினால தான் நடவடிக்கை பாய்ந்ததா என்று என்னால் அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியல. ஆனால் DMK ஃபைல்ஸு வெளியான பிறகுதான் ரெண்டாவது முறையும் அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் மூன்றும் ஒரே தருணத்தில் தமிழகத்தில் கால் பதித்தது. எதற்காக? எல்லாம் மைனிங்ஸ் தான். மணல் கொள்ளை, குவாரி கொள்ளை, நீர்வளத்துறை, இப்படி எல்லா இடத்திலும் வந்து ரெய்டு விட்டாங்க.
எந்த அளவுக்கு தெரியுமா? தமிழகத்தில் ஐஏஎஸ் ஆபீசர்களை கூட விடலை, நீங்கள் நேரடியாக வந்து ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற அளவுக்கு அமலாக்கத்துறையானது கலெக்டர்களை கூட வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அதனால் இன்னைக்கும் மணல் கடத்துறவங்க, அதுக்கப்புறம் கல் குவாரி வச்சு நடத்துகிறவங்க எல்லாரும் விசாரணை வளையத்துக்குள்ளே வந்தாங்க. தொடர்ச்சியாக இன்றைக்கு வரைக்கும் அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக விசாரித்து கொண்டு வருகின்றார்கள். அதனால் DMK files 1 இருந்தாலும் சரி, DMK files 2 இருந்தாலும் சரி, அற்புதமாக வேலை பார்த்துருக்கிறது. திமுகவினுடைய ஏடிஎம்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். ஆனால் மொத்தமாக முடக்கிருக்கின்றார்களா அப்படின்னு பார்க்கும்போது பல கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா முடக்கப்பட்டிருக்குது, சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்குது. இப்போ DMK files என்பது திமுக திமுக பினாமியெல்லாம் தாண்டி திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி கான்ட்ராக்ட் மூலமாக பலனடைகின்றார்கள், திமுகவினருடைய கான்ட்ராக்டை யார் எடுக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் தெளிவாகவே சொல்லியிருப்பார். ஏன்னா அமைச்சர் பெருமக்கள் எடுக்கலை, ஆனால் மாமா மச்சானுக்கு போயிருக்குது அந்த கான்ட்ராக்டு அப்படின்னும் அதில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்குது என்ற விஷயம் எங்களுக்கு தெரியும், அதை வெளியே கொண்டு வர போகிறோம், இதுதான் DMK files 1 2 விட மிகப்பெரிய புயலை கலப்பப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் திமுக கூட்டணி கட்சிகள் கூட யோகியம் கிடையாது. அவங்க திமுக அரசாங்கத்திடமிருந்து எவ்வாறெல்லாம் பலன் பெற்றிருக்கின்றார்கள், கான்ட்ராக்ட் எப்படிலாம் பெற்றிருக்கின்ற விஷயத்தை வெளிக்கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். நம்ம திமுகவினராக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியினராக இருந்தாலும் சரி, கான்ட்ராக்டை முறையாக வாங்கினா பரவாயில்லையே. அறப்போர் இயக்கமானது ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்திச்சு. இந்த மின்சாரத்துறைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குகின்ற ஒரு டெண்டர், அந்த டெண்டரை எப்படி விட்டுருந்தாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 17 பேர் போட்டி போடுறாங்கன்னு வச்சுங்களேன். 17 பேரும் ஒரே விலையை போட்டு டெண்டர் அனுப்பியிருக்காங்க. அப்படின்னா எந்த விலைக்கு டெண்டர் விட போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18 பேருக்கும் வெவ்வேறு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் போட்டிருப்பது போல் தெரியுது. பிறகு என்னாச்சு, டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலில் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டெண்டரை பிரித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது, டெண்டர் என்பது யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கணும், தமிழக அரசாங்கத்துக்கு யார் லாபகரமாக நல்ல தரமான டிரான்ஸ்ஃபார்மரை வாங்கி கொடுப்பாங்களோ அவங்களுக்கு உன்ன டெண்டரை. ஆனால் எல்லாரும் ஒரே விலையை கோட் பண்ணியிருப்பதனால நாங்கள் அந்த டெண்டரை எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரோ தெரிந்தே இன்டிமேஷன் கொடுத்ததுனால எல்லாரும் ஒரே விலையை போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாங்க. அதில் எவ்வளோ ஊழல் நடந்தது என்பதை பற்றியெல்லாம் அறப்போர் இயக்கமானது வெளிப்படையாக சொல்லிச்சு. அதனால தான் ஒப்பந்தங்களை பொறுத்த வரைக்கும் முறையாக பெற வேண்டும். ஆனால் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் முறைகேடாக பெறுகின்றார்கள். அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு எவ்வளோ லாஸு, அவங்களுக்கு எவ்வளோ லாபம் என்பதை பற்றி தான் DMK files 3 வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட்டு 2 திமுக ஏடிஎம்ல கை வச்சாங்க. அடுத்தது கூட்டணி கட்சிகள் தான் திமுகவுக்கு ஏடிஎம்மாக இருந்தால் கூட்டணி கட்சிகள் இடத்திலும் கை வைப்போம் அப்படின்னு இப்போ பாஜக முடிவெடுத்திருப்பதாக அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நிறைந்த கட்சி, மக்கள் விரோத கட்சி என்று அம்பலப்படுத்தினா மட்டும் போதாது, கூட்டணி கட்சிகள் மக்கள் நலன் சார்ந்து போராடுவதாக போலியான பிம்பத்தை கட்டமைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய யோகிதை என்னன்னு மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? அதனால திமுக கூட்டணி கட்சியினுடைய யோகிதையும் அம்பலப்படுத்த போறாரு அண்ணாமலை. அதுக்கு அடுத்தது ரெண்டு விஷயத்துக்கு களமிறங்கியிருக்கின்றார் என்று சொன்னார் இல்லையா? அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு தனிநபர் தீர்மானத்தை ஏற்றி அனுப்பியிருக்கின்றார். அப்படியே மீறி வந்தால் நான் என் பதவி ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனால் திமுகவினுடைய வேண்டுகோளின் படித்தான் வந்து டங்ஸ்டன் தொழிற்சாலையே வருவதாக இருந்தது. ஏன்னா இந்தியாவில் பல இடத்துல எங்கெல்லாம் டங்ஸ்டன் இருக்கிறது, கனிம வளம் இருக்குது அப்படின்னு மத்திய அரசாங்கம் ஆய்வு நடத்துகிற போது சில இடங்களில் கனிம பொருட்கள், அதுவும் ரேர் எர்த் எலிமெண்ட்டு கிடைக்குது என்று சொன்ன பிறகு அந்தந்த மாநில அரசாங்கத்திடத்தில் வந்து கருத்து கேட்கிறது மத்திய அரசாங்கம். அப்படி கருத்து கேட்கின்ற போது தான் திமுக அரசாங்கமானது எங்களுக்கும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதன் பேரில் தான் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க என்று சொன்ன பிறகு சுரங்கத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதி விட்டார், ஃபோன்லேயும் பேசிட்டார். அதனால் மத்திய அரசாங்கமானது இந்த சுரங்கத்தை ரத்து பண்ண போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இப்போது திமுகவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் தான் இது முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து நாடகம் ஆடுகின்றார்கள். நானும் எல் முருகன்ஜி அவர்களும் 12ஆம் தேதி மத்திய சுரங்கத்துறை அமைச்சரை போய் சந்திக்க போகிறோம். அப்போது அரிட்டாப்பட்டியில் தொடங்கப்பட இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக களம் இறங்கி இருக்கின்றார். 12ஆம் தேதி நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. மற்றொரு விஷயம், முதல்வர் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதாக இருந்தால் நான் பதவியில் இருக்க மாட்டேன், ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னார். ஏங்க, டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் பார்த்துக்கிறோங்க. தினம் தினம் டாஸ்மார்க்னால பல பேர் உயிர் இழக்கிறான், பல குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தருக்கு வருகிறது, பல பெண்கள் தாலி அறுக்கிறாங்க. ஸோ இதுதான் சமூக தீமையாக இருக்கிறது. இந்த தீமைக்கு எதிராக முதல்வரை பதவி விலக சொல்லு பார்க்கலாம். மக்களை ஒட்டுமொத்தமாக அழிப்பது அதுதானே. டங்ஸ்டன் சுரங்கத்தின் காரணமாக மக்கள் பாதிப்பு அடைவார்கள் என்றால் அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதற்காக பதவியெல்லாம் விலக வேணாம். டாஸ்மாக்கை மூட சொல்லுங்கள். ரெண்டாவது, அவங்க கட்சிக்காரங்க சரக்கு தொழிற்சாலை வச்சு நடத்துகிறாங்க, அதை மூட சொல்லுங்க பார்க்கலாம், அதான் மக்களை அழிக்குது, அதற்காக பதவி விலக சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்கின்றாரு. அதெல்லாம் செய்ய மாட்டார். அதில் தான் 52,000 கோடி வருமானம் வருது. அதன் மூலமாகத்தான் அண்ணாமலை சொல்கிற மாதிரி மக்களுக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மூடிட்டா சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா?
தமிழக அரசாங்கமானது ஏகப்பட்ட குழுவை போடுச்சு. ஆனால் புழுக்கள் கூட வேலை பார்க்கும். ஆனால் அந்த குழுக்கள் வேலை பார்க்குற மாதிரி தெரியல. அதன் மூலமாக தொழில் வாய்ப்புகளும் வரல, நிதி ஆதாரமும் பெருகலை. அப்புறம் சாராய கடையில் வருகின்ற பணத்தை வச்சு தான் நலத்திட்டத்தை செய்ய முடியும். அதையே மூட சொன்னால் எப்படி மூடுவாரா? அதுக்காக பதவி விலகுவாரா? விலக மாட்டார் இல்லை. அதுக்கப்புறம் விஸ்வகர்மா திட்டம் தமிழகத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழக அரசாங்கம். ஆனால் ஆதி திராவிட நலத்துறை சார்பாக நாங்கள் அயன் பாக்ஸு வாங்கி கொடுப்பதும், அயன் பண்ணுறதுக்கு பயிற்சி கொடுப்பதும், மீனவர்களுக்கு சிறப்பு திட்டமும், அப்புறம் பார்பர் ஷாப்பில் முடி வெட்டுறவங்களுக்கு பயிற்சியும் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி திராவிட நலத்துறை சார்பாக இந்த திட்டமெல்லாம் ஜாதி சார்ந்து தொழில் சார்ந்து திமுக அரசாங்கம் முன்னெடுக்குதே. இதெல்லாம் குலத்தொழிலை ஊக்குவிக்கிற மாதிரி இல்லையா? விஸ்வகர்மா திட்டம் தானா குலத்தொழிலை ஊக்குவிக்குது? அதனால் விஸ்வகர்மா திட்டத்தில் ஏகப்பட்ட பேர் பதிந்து விட்டு இருக்கின்றார்கள். ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கும். ஆனால் இதே போன்று வேறு ஒரு திட்டத்தை கொண்டு வரும். பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக அரசாங்கம் எவ்வளோ சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் தான் வேறு பேரில் கொண்டு வருவாங்க. அந்த திட்டத்துக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்டேயே நிதியை கேட்டு நிற்பாங்க. ஏன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு கேட்டால் மத்திய அரசாங்கம் பணம் தரல அப்படின்னு குற்றச்சாட்டு வைப்பாங்க. மொத்தத்தில் பழி போடுகின்ற அரசியல் மட்டுமே திமுக செய்கிறது. அதனால் விஸ்வகர்மா திட்டத்தை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வகர்மா திட்டத்துக்கு ஆதரவாகவும் டாஸ்மாக்கு எதிராகவும் களமிறங்கியிருக்கின்றார் அண்ணாமலை. நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருந்தார். ஏப்பா ஊழலை எதிர்ப்போம் என்று சொல்லு, நிச்சயமாக வெற்றி பெறுவேன், பாஜக அப்படிதான் மத்தியில் ஆட்சியில் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு இப்போ மீண்டும் அண்ணாமலை அவர்கள் DMK files 3 தொடங்கியிருக்கின்றாரா என்று தெரியல. நம்ம ஆதவ் அர்ஜுனா நீக்கம் தொடர்பாக மீண்டும் பேசியிருக்கிறாருங்க நம்ம அண்ணாமலை அவர்கள். அதோட பாஜக வந்து அதானி கிட்ட இருக்குதா மோடி கிட்ட இருக்குதா அப்படின்ற கேள்விக்கும் அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாரு. என்ன பதில் என்று பார்க்கின்ற போது, விசிகாவை பாஜகவுடன் ஒப்பிடாதீங்க, அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போய்விடவில்லை. நாங்கள் 18 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கின்றோம். ஆட்சியில் பங்கு கொடு என்று கேட்டாவே ஆளை நீக்கிறியா இல்லையா என்று மிரட்டுகின்ற கூட்டணியில் இருந்துக்கிட்டு பாஜகவை விசிகாவுடன் ஒப்பிடுறீங்களா, நியாயமாக இருக்குமா? அதனால் அவ்வளோ தரம் தாழ்ந்து விடவில்லை பாஜக அப்படின்னு சொல்லிவிட்டு திருமாவளவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி யாரிடம் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டோம், அவசர அவசரமாக நீக்கியிருக்கிறாங்க அப்படின்னு அதற்கும் பதிலளித்திருக்கின்றார். ஸோ அவர் பேசின அத்தனைக்கும் நம்ம விளக்கம் அளித்தோம் என்றால் ரொம்ப பெருசாக போகும். முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்து நன்றி நண்பர்களே.